إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله على محمد وعلى آله وأصحابه أجمعين. يا أيها الناس، أوصيكم ونفسي بتقوى الله عز وجل. وقال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. இவ்வுலகை படைத்து, இவ்வுலகில் உயிர்களை படைத்து, அந்த உயிர்களுக்கு தகுந்த நேரத்தில் உணவையும் அளித்து உதவியும் கொடுத்து, உங்களையும் என்னையும் இந்த ஜும்மாவில் ஒன்று சேர்த்து உங்களுக்கு முன்னால் ஜும்மா உரையை நிகழ்த்துவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அவருடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேர்வழி காட்டுவதற்காக அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்கள் மீதும், குறிப்பாக எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வாழ்க்கையை தவறாது பின்பற்றி வாழ்ந்து வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மா மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. என் அன்பு சொந்தங்களே, இன்று நாம் இருக்கக்கூடிய ஒரு காலம் கோடை வெயிலின் காலம். வெயிலோ கொழுந்து விட்டு எரிகிறது. அதிகமான மாவட்டங்களில் சூரியன் சதத்தை தாண்டி சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கின்றது. வெயிலோ உச்சிக்கு வர வர உடம்பில் உஷ்ணமோ அதிகமாகிறது. நாம் தண்ணீரிலும் குளிக்கிறோம், மேலும் வெயிலில் வியர்வையிலும் குளிக்கின்றோம். இப்படி வெளியே தலை காட்ட முடியவில்லை. ஃபேன் இருந்தும் காற்றில்லை, காற்று வந்தாலும் அனல் பறக்க வீசுகிறது.
செருப்பில்லாமல் வெளியே சென்றால் நமது கால்களோ பரதமாடுகிறது. இவ்வாறு வெயிலின் பாதிப்பை நாம் கூறிக்கொண்டே போகலாம். ஆக நாம் இந்த வெயிலிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக பன்மடங்கு செலவு செய்து குளிர் சாதனங்கள் எல்லாம் வாங்குகின்றோம், சுற்றுலா தலங்கள் எல்லாம் செல்கின்றோம். எதற்காக? ஓரிரு நாட்கள் கழிப்பதற்கு அல்லது ஓரிரு மாதம் கழிப்பதற்கு. ஆனால் நாளை மக்களை வாட்டி எடுக்க போகும் கொடூரமான அந்த நரகத்தை குறித்து நாம், அந்த நரகத்தை குறித்தான அச்சம் நம்மிடத்தில் இருக்கிறதா? அந்த நரகத்தில் நாம் நாளை சென்று அதிலிருந்து தப்பிப்பதற்கு, அதிலிருந்து நாம் தற்காத்துக் கொள்வதற்கு ஏதேனும் செலவை செய்ய முடியுமா? குர்ஆன் நரகத்தின் பரிமாணத்தையும் பயங்கரத்தையும் பற்றி கூறும் பொழுது இவ்வாறு கூறி காட்டப்படுகிறது. அதற்காக மனிதன் என்ன விலையும் கொடுப்பதற்கு தயாராக இருப்பான் என்று கூறி காட்டுகிறது. ஆனால் அப்போது மனிதன் என்ன ஒரு விலையை கொடுத்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் அவனால் கொடுக்கவும் முடியாது. சூரா அஷூராவில் எண்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா இவ்வாறு கூறி காட்டுகிறான், யௌமலா யன்ஃபஉ மாலு வலா பனூன், அந்நாளில் செல்வமும் பிள்ளைகளும் எவ்வித பயனும் அளிக்காது என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதன் அதிகமாக பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் அல்லாஹ்வுடைய தண்டனைக்குத்தான். இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய பாதிப்பாக இருந்தாலும் அது நம் மரணத்தோடு முடிந்துவிடும். ஆனால் அல்லாஹ்வுடைய தண்டனை மறுமையில் என்பது மிகவும் மோசமானது, மிகவும் கடுமையானது, மேலும் அது நிரந்தரமானதாக இருக்கின்றது. இந்த நரகம் எப்படி இருக்கும்? இந்த நரகத்தை குறித்து நாம் சிந்தித்துள்ளோமா? இந்த நரகத்தை பற்றி அச்சம் நம் உள்ளத்தில் இருக்கின்றதா என்று நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். குர்ஆன் பல வகைகளில் விளக்கி சொல்கின்றது இந்த நரகத்தை பற்றி. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், எல்லையற்ற தொலைவு கொண்ட ஒரு ஆழமான ஒரு படுங்குழி, மேலும் சொர்க்கமோ மேல் நோக்கி சென்றே இருக்கும், ஆனால் நரகம் கீழ் நோக்கி சென்று கொண்டே இருக்குமாம். ஆழத்துக்கு ஆழம் வேதனைகளும் பயங்கர பயங்கரமான துன்பங்களும் கஷ்டங்களும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அனைத்தும் அளந்து சொல்ல முடிய சொல்ல முடிய அளந்து சொல்ல கூட முடியாத அளவிற்கு அதனுடைய ஆழம் இருக்குமாம். மேலும் ஒரு பெரும் பாதாள உலகம் என்று இந்த நரகத்தை குறிப்பிட காட்டுகிறார்கள். மேலும் இதனுடைய மறுபெயர் நெருப்பு என்றும் சொல்லப்படுகிறது. நாம் அனைவரும் அறிந்ததுதான். இந்த இடம் முழுவதும் நெருப்பு தான், உண்ணும் உணவும் நெருப்பு தான், உடுத்தும் உடையும் நெருப்பு தான். ஆக நரகத்தில் இருக்கக்கூடிய இருப்பிடம் அனைத்தும் நெருப்பாலானது. அதில் நம்மால் நுகரக்கூட முடியாத அளவிற்கு துர்நாற்றம் வீசிக் கொண்டிருக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. ஆகவே நாம் அந்த நரகத்தை குறித்து அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கை செய்து செய்து கொண்டே இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜும்மாவிலும் தனது எல்லா பிரச்சாரங்களிலும் இந்த நரகத்தை குறித்தான அச்சத்தையும் பயத்தையும் தமது தோழர்களுக்கு ஊட்டிக் கொண்டே இருந்தார்கள். எனவே தான் அவர்கள் அல்லாஹ்வால் பொருந்து கொண்டவர்களாக சுவனத்துக்கு சொந்தக்காரர்களாக இன்று இருக்கிறார்கள். ஆனால் இன்று நமக்கு இந்த நரகத்தை குறித்து பேசப்படுவதில்லை. பேசினாலும் அது மிகவும் குறைவாகத்தான் பேசப்படுகிறது. நம்மிடத்தில் அல்லாஹ்வுடைய அந்த அச்சம் என்பது குறைந்து விட்டது. மறுமை நாளில் அந்த தண்டனை வேதனையின் பயம் குறைந்து விட்டது. எனவே நம்முடைய தொழுகையிலும் இபாதத்துகளிலும் தக்வா இல்லாமல் போய்விட்டது. அல்லாஹ் குர்ஆனில் கூறி காட்டுகிறான், நர நரகத்தின் தன்மைகளை கொஞ்சம் நாம் படித்து பார்க்க வேண்டும் என்று. நரகத்தின் நினைவூட்டலை அல்லாஹ் நமக்கு தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கின்றான். ஒவ்வொரு சூறாக்களிலும் ஒவ்வொரு விதமாக அதனுடைய வேதனைகளை அல்லாஹ் கூறுகிறான். குர்ஆனில் நரகம் குறித்து சுமார் இருநூறு தடவைக்கு மேல் குறிப்பிடப்பட்டுள்ளது. நரகத்தை குறித்து சொல்லும் போது சூரா தாஹாவில் நூத்தி இருபத்தி ஏழாவது வசனத்தில் وَكَذَلِكَ نَجْزِي مَنْ أَسْرَفَ وَلَمْ يُؤْمِنْ بِآيَاتِ رَبِّهِ وَلَعَذَابُ الْآخِرَةِ أَشَدُّ وَأَبْقَى. இவ்விடமே நரம்பு வரம்பு மீறுவோருக்கு வரம்பு மீறி செல்வோருக்கு தம்முடைய இறைவனின் வசனங்களை ஏற்காதோருக்கும் நாம் உலகில் கூலி வழங்குகிறோம் என்று. மேலும் மறுமையின் வேதனை மிக கடினமானதும் நீடித்து இருக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது என்று அல்லாஹ் காட்டுகின்றான். மறுமையில் நரக தண்டனை மிக கடுமையானது, அபுகா மேலும் நிரந்தரமானது. மறுமையில் நரக நெருப்பிற்கு முடிவு என்பதே கிடையாது. ஒன்றுக்கு மேற்பட்ட வசனங்களில் அல்லாஹ் தஆலா இவ்வாறு கூறி காட்டுகிறான். முஸ்லிம்களையும் மோமின்களையும் முன்னோக்கி அல்லாஹ் கேட்கின்றான், நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அறிவுரையும் எச்சரிக்கையும் நமக்கு அல்லாஹ் சொல்கின்றான். சூரா ஆல இம்ரானில் நூத்தி முப்பத்தி ஓராவது வசனத்தில் ஒத்தகுன்னார் அல்லதி உஇத்தத் லில் காஃபிரீன், இன்னும் இறை மறுப்பாளர்களுக்கு தயார் செய்யப்பட்டுள்ள நெருப்புக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று. காஃபிர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த நரக தண்டனையை, இந்த நரக வேதனையை ஏன் அல்லாஹு தஆலா மூமின்களால நம்மை நோக்கி இவ்வாறு கேட்கின்றான்? நரகம் படைக்கப்பட்டது இணை வைப்பாளர்களுக்காக, அல்லாஹ்வை நிரா நிராகரித்தவர்களுக்காக என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் சற்று கவனிக்க வேண்டும், நரகம் என்பது மோமின்களான முஸ்லிம்களான நமக்கு எதுவெல்லாம் அல்லாஹ் தஆலா ஹராம் என்று சொன்னானோ, எதுவெல்லாம் பெரும் பாவங்கள் என்று பட்டியலிட்டு காட்டினானோ அவற்றை நாம் செய்தால் அல்லது அதன் பக்கம் நெருங்கினால் நாமும் அந்த நரகத்திற்கு உள்ளானவர்களாக ஆகிவிடுவோம் என்ற ஒரே நோக்கத்திற்காக அல்லாஹ் தஆலா இவ்வாறு நம்மை குறித்து எச்சரிக்கை செய்கின்றான். இந்த நரகத்திற்கு வாயில்கள் இருக்கின்றன. எத்தனை வாயில்கள் இருக்கின்றன என்று தெரியுமா? நரகத்திற்கு ஏழு வாயில்கள் இருக்கின்றன. சூரா அல் ஹிஜ்ரில் நாற்பத்தி நாலாவது வசனத்தில் லஹா சபஅத்து அப்வாபின் லிகுல்லி பாபின் மின்ஹும் ஜுஸும் மக்ஸூம், இப்லீஸை பின்பற்றுவோருக்கு எச்சரிக்கப்பட்டுள்ள அந்ந- நரகத்திற்கு ஏழு வாயில்கள் உள்ளன. ஒவ்வொரு வாயிலும் ஒவ்வொரு பிரிவினர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். மேலும் இதற்கு ஜஹன்னம், லவா, சகர், அல் ஹுதமா, அல் ஜஹீம், அல் சயீர், அல் ஹாவியா என்றெல்லாம் நரகத்துக்கு பெயர் கூறப்படுகிறது. இந்த நரகம் ஏழு அடுக்குகளை கொண்டதாக இருக்குமாம். அதில் ஒவ்வொரு அடுக்கும் மிகவும் கடுமையான வேதனைகளும் ஆஹ் கஷ்டங்களும் இருக்குமாம். ஒவ்வொரு அடுக்கும் அதற்கு தகுதியானவர்களை அதை செலக்ட் செய்து கொள்ளுமாம், தேர்வு செய்து கொள்ளுமாம். ஆஹ் குறிப்பாக நயவஞ்சகர்கள் அந்த நரகத்தின் அடித்தட்டில் இருப்பார்களாம். அதுதான் மிகவும் வேதனைக்குரிய இடமாக இருக்கின்றது. மேலும் இறை நிராகரிப்பாளர்கள் என்றென்றும் நரகத்தில் நீடித்துக் கொண்டே நிரந்தரமாக இருப்பார்கள். சூரா நிசாவில் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் இவ்வாறு கூறி காட்டுகிறான், எவர்கள் நமது சான்றுகளை மறுக்கின்றார்களோ அவர்களை நிச்சயம் நாம் நரகில் வீசி எறிவோம். அவர்களுடைய உடலின் தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் அவருடைய வேறு தோள்கள் ஒரு புதிதாக மாற்றிக்கொண்டே இருப்போம். வேதனையை அவர்கள் நன்கு சுவைத்து சுவைக்க வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த நரகம் நிரந்தரமானது என்பதற்கு அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்னஹு மை யஅதி ரப்பஹு முஜ்ரிமன், யார் அல்லாஹ்விடத்தில் குற்றம் புரிந்தவனாக தம் இறைவன் முன் வருவானோ, ஃபஇன்ன லஹு ஜஹன்னம், அவனுக்கு நரகம் நிச்சயம். லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா, அதில் அவன் வாழவும் மாட்டான் சாகவும் மாட்டான். தோழர்களே, இந்த நரகத்தை நரகத்தின் ஆழத்தை குறித்து நாம் பார்க்க வேண்டும். அதில் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களோடு அமர்ந்திருக்கும் போது ஒரு சத்தம் கேட்கிறது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்த சஹாபாக்களிடம் கேட்கிறார்கள், ததரூன மா ஹாதா, இது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று. உடனே சஹாபாக்கள் அல்லாஹு வ ரசூலுஹு ஆலம் என்று சொல்லிவிட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் பதில் கூறுகிறார்கள், எழுபது வருடத்திற்கு முன்னால் நரகத்தில் தூக்கி எறியப்பட்ட ஒரு கல் அது இந்த நேரம் வரை நரகத்தின் சென்று இப்போதுதான் அதன் ஆழத்தை எட்டுகிறது என்று. அதாவது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி தூக்கி எறியப்பட்ட கல் இப்போதுதான் அந்த சத்தம் கேட்கும் போதுதான் வந்து ஆழத்தை எட்டுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள். இதிலிருந்து நமக்கு தெரிகிறது நரகம் எவ்வளவு ஆழமாக இருக்கும் என்கிறது. இந்த நரகவாசிகளை நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த உலகத்தில் இருக்கும் கைதிகளோடு ஒரு சிறிய புரிதலுக்காக ஒப்பீடு செய்து பார்க்கலாம். அதாவது இந்த உலகத்தில் என்னதான் ஆஹ் கைதிகள் தண்டனை அனுபவித்தாலும் அவர்களுக்கு உண்ணுவதற்கு உணவும் உடுத்துவதற்கு உடையும் எல்லா கைதிகளுக்கும் வழங்கப்படும். அது அத்தியாவசியமான ஒன்றாகவும் இருக்கிறது. அதே போன்றுதான் நரகத்தில் இருப்பவர்களுக்கும் உணவும் உடையும் கொடுக்கப்படுகிறது. நரகத்தின் உணவையும் பானத்தையும் பற்றி கூறும்போது அல்லாஹ் தஆலா சூரா சாதிலே ஐம்பத்தி ஏழு மற்றும் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் ஹாதா ஃபல்யதூகுஹு ஹமீமு வ கஸ்ஸாகு வ ஆஹரு மின் ஷக்லிஹி அஸ்வாஜ், இதுதான் அவர்களுக்கு உரியது, எனவே அவர்கள் சுவைக்கட்டும் கொதித்த நீரையும் சீல் சலத்தையும் மேலும் இது போன்ற வேறு பல கழிவுகளையும் அவர்கள் சுவைக்கட்டும் என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நரகவாசிகளுக்கு அந்த கொடுக்கப்படும் சீல் சலத்தை பற்றி கூறும்போது கூறி காட்டுகிறார்கள்.
இந்த நரகவாசிகளுக்கு தாகம் ஏற்படும் போது அந்த சீலும் சலமும் கொண்ட அந்த தண்ணீரை கொண்டு வரப்படும், அவர்கள் முகத்திற்கு முன்னால் கொண்டு வரப்படுமாம். அது மிகவும் அருவருப்பு அருவருப்பாக இருக்கும். அதை கண்டு அவர்களுடைய முகம் பொசுங்கிவிடும், தலை தோள்கள் எல்லாம் கீழே விழுந்துவிடும். அவர்கள் தாகம் தாங்க முடியாமல் அதை அருந்தினால், தாகம் தாங்க முடியாமல் அவர்கள் அதை அருந்திவிட்டால் அது அவனுடைய குடல்களை துண்டு துண்டுகளாக வெட்டி அறுத்து இறுதியில் அது அவனது ஆசனவாய் வழியாக வெளியேற்படும் என்று சொல்லி காட்டினார்கள். அந்த சீலும் சலமும் கொண்ட ஒரு வாளி தண்ணியை இந்த உலகத்தில், ஒரே ஒரு வாளி தண்ணியை இந்த உலகத்தில் ஊற்றினால் இந்த உலகம் முழுவதும் நாற்றம் அடிக்கக்கூடிய அளவிற்கு மோசமானதாக அந்த சீலும் சலமும் இருக்கிறது. மேலும் உணவை பற்றி கூறும்போது அல்லாஹ் கூறி காட்டுகிறான், லா அகுலூன மின் ஷஜரின் மின் ஜக்கூம், ஜக்கும் ஜக்கூம் முட்கள் நிறைந்த கள்ளி மரங்கள், அதாவது முட்களால் ஆன மரங்கள், இதுதான் சாப்பிடுவீர்கள் என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் தாலிக கைருன் நுசுலன் அம் ஷஜரத்து ஜக்கூம், இந்த விருந்து சிறந்ததா அல்லது ஜக்கும் மரமா என்று நரகவாசிகளை பார்த்து கேளிக்கையாக கேட்கின்றான். ஆக நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான், இந்த நரகத்திலே மிகவும் குறைவான வேதனைக்குரிய தண்டனை எதுவென்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் அபூதாலிப் அவர்களை அபூதாலிப் அவர்களை பற்றி கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறி காட்டினார்கள், அவர்கள் நரகம் முழுவதும் தீண்டாது இரு கால்களை தவிர என்று. அவர்களுடைய கால்கள் மட்டும் நரகத்தில் தீண்டப்படும், ஆனால் அதனுடைய பாதிப்பு மூளையில் உள்ள மூல பகுதிக்கு சென்று அது கொதி கொதித்துக் கொண்டே இருக்குமாம். நரகத்தில் மனிதனின் மனிதனின் தலையில் உள்ள மூளை கொதிப்பதே ஒரு குறைவான வேதனை என்று சொன்னால் பெரும் பெரும் வேதனைகள் எல்லாம் நரகத்தில் எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் சற்று நினைவில் வைத்து அதை அஞ்சிக் கொள்ள வேண்டும். நரகத்தில் பல தண்டனைகள் உள்ளன. நேரம் குறைவான இருப்பதால் ஒரே ஒரு வகையான தண்டனை மட்டும் கூறுகிறேன். மலக்குகளை அழைத்து அல்லாஹ் தஆலா கூறுவானாம், மலக்கே, எழுபது முழம் நீளம் உள்ள நரகத்தின் பழுத்த காய்ச்சப்பட்ட சங்கிலியை கொண்டு வந்து அவன் வாய் வழியாக விட்டு அவனது பின்துவாரம் வழியாக எடுங்கள் என்று சொல்லப்படுமாம். யோசித்து பாருங்கள் எவ்வளவு கடுமையான வேதனை என்று. மேலும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்விடம் இந்த நரகம் கேட்குமாம், என் இறைவா, என்னுடைய ஒரு பகுதி மறுபகுதியை ஆஹ் தின்று விடுகிறது என்று என்று முறையிடுகிறது நரகம். எனவே அல்லாஹ் தாலா அதற்கு ஓய்வு வழங்கும்படி ஒரு மூச்சு குளிர்காலத்திலும் மற்றொரு மூச்சு வெயில் காலத்திலும் ஆஹ் விட்டுக்கொள்ள அனுமதி அளிக்கிறான் அல்லாஹ். அவைதான் நீங்கள் கோடை காலத்தில் அனுபவிக்கும் கடுமையான வெப்பமும் குளிர்காலத்தில் அனுபவிக்கும் கடினமான குளிரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். இந்த வெக்கையை நம்மால் தாங்க முடியவில்லையே, நாளை நரகத்தில் இந்த உலகில் உள்ள நெருப்பை விட எழுபது மடங்கு அதிகம் கொண்ட அந்த நரக நெருப்பு எவ்வாறு இருக்கும்? நவுதுபில்லா, அல்ல அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள், காஃபிர்களுடைய பற்கள் நரகத்தில் உஹது கட- கடவாய் பற்கள் உஹது மலையை விட பெரியதாக இருக்குமா. அவருடைய உடல் பருமன் என்பது மூன்று நாட்கள் ஒரு மனிதன் நடைப்பயணம் தொடர்ந்தால் எவ்வளவு தூரம் நடப்பானோ அவ்வளவு தூரம் அவருடைய பருமன் இருக்கும். அதற்கான வேதனைகளும் அதில் இருக்கும் என்று சொல்ல காட்டப்படுகிறது. மேலும் சூரா தஹரீமில் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா இவ்வாறு கூறி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸிக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரத்து அலைஹா மலாயிகத்து கிலாலு ஷிதாதுன் லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, மனிதர்களும் கற்களும் எரிபொருள்களாக்கக்கூடிய அந்த நரக நெருப்பிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதன் மீது கடும் சீற்றமுடைய வானவர்கள் நியமிக்கப்பட்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். ஆக நரக நெருப்பிலிருந்து நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். ஆனால் இதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மா ராயத்து மிஸ்லன் நார் மா ராயத்து மிஸ்லன் நார் லா மஹாரிபுஹா. நான் நரக நெருப்பை போன்ற கடுமையான ஒன்றை நான் கண்டதில்லை, அதிலிருந்து விரண்டு ஓடக்கூடியவன், அதாவது நரகத்திலிருந்து விரண்டு ஓடக்கூடியவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். அது அன்பு சொந்தங்களே, இந்த கடுமையான அந்த நரகத்தை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். முஸ்லிம் பின் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கூறுகிறார்கள், நீர் மக்ரிப் மக்ரிபுடைய தொழுகைக்கு பின்னால் அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார் என்று ஏழு முறை நீ கூறினால், இறைவா என்னை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக என்று ஏழு முறை கூறி கூறி வந்தால், அந்த இரவு நீ மரணித்து விட்டால் உனக்கு அந்த நரகத்தை விட்ட அபயமும் விடுதலையும் எழுதப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். மேலும் சுபஹ் தொழுகைக்கு பின்னால் இவ்வாறு கூறி நீ இறந்து விட்டால் அப்பொழுதும் அதே போன்று உனக்கு நரகத்திலிருந்த அபயமும் விடுதலையும் எழுதப்படும் என்று கூறி காட்டினார்கள். நமது வாழ்க்கையில் துவா செய்யக்கூடிய ஒவ்வொரு நேரங்களிலும் நாம் இந்த நரகத்திற்குத்தான பாதுகாப்பையும் தேடிக்கொள்ள வேண்டும். நமக்கு மட்டுமல்லாமல் நம் குடும்பத்தினருக்கும் அனைவருக்கும் இந்த நரகத்தை விட்டு நாம் பாதுகாப்பை தேடிக்கொள்ள வேண்டும். இந்த நரகத்தை குறித்து பேச வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒரு ஜும்மாவுடைய உரையின் நேரம் பற்றாது. அந்த அளவுக்கு கடுமையான வேதனைகளும் நரகத்தை பற்றியும் குர்ஆன் நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆக நாம் அவற்றை படித்து அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும். இந்த நரகத்தை பயந்தால்தான் நாம் நம்மளுடைய வழக்க வழி வணக்க வழிபாடுகளை சரியாக செய்ய முடியும். மார்க்க பற்று நமக்கு வரும். எந்த ஒரு பாவமும் செய்வதற்கு நமக்கு மனம் வராது. ஆக இந்த நரகத்திலிருந்து நம்மையும் நம் பெற்றோர்களையும் நம் சந்ததியார்களையும் அல்லாஹ் தாலா பாதுகாப்பானாக. எளிதான விசாரணையுடன் சுவனம் செல்லக்கூடிய நல் மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم. أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم.